வணக்கம் நேயர்களே, பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. அரசியல் தான் தினமும் பரபரப்பா தமிழ்நாட்டில் இருக்குன்னு பார்த்தா தங்கத்தோட விலையும் அதை விட வேகமாக பரபரப்பாக ஏறிக்கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பல்வேறு சலசலப்புகளையும் கவலைகளையும் அச்சத்தையும் பொதுமக்கள் மத்தியில் உருவாக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு சர்வதேச அளவில் நடந்து கொண்டிருந்தால் கூட இந்தியாவில் குறிப்பாக இந்த கோல்டை கன்சியூம் பண்ற நடுத்தர மக்கள் வந்து நிறைய அக்கறையோடும் கவலையோடும் இதை பார்க்க முடிகிறது. இந்த தங்கத்தினுடைய விலை வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்திற்கு சென்றதற்கு என்னென்ன காரணிகள், இது குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குதா, இந்த நேரத்துல தங்கம் தொடர்பான விஷயங்களை என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயத்தை மையமாக வைத்துதான் இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். ஜெட் வேகத்தில் உயரும் தங்கம் விலை காரணம் என்ன? என்னோட அரங்கில் திரு சாந்தகுமார் அவர்கள், சென்னை தங்க வைர நகை வியாபாரிகள் சங்கத்தினுடைய செயலாளர். வணக்கம் திரு சாந்தகுமார்.
வணக்கம்.
இணையத்தின் வாயிலாக ஆடிட்டர் மற்றும் பொருளாதார நிபுணர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் இணைகிறார். அவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம் திரு சுப்பிரமணியம் சார். சாந்தகுமார் சார், நான் உங்ககிட்ட நான் நிகழ்ச்சியை துவங்குறேன். நான் ஏன்னா நம்ம போன நிகழ்ச்சியில பேசுற சொல்லியே இருக்கோம், இது குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு, எப்பப்பெல்லாம் முடியும் நீங்க அப்போ வாங்கி வச்சுங்கிறது உங்களோட அட்வைஸா இருந்துச்சு. Maybe couple of months back கூட நம்ம அரங்கில் இந்த நிகழ்ச்சி பாக்குறப்ப இது வந்து கண்டினியூஸா ஒரு ரைஸ்ல தான் இருக்கு. குறையறதுக்கு உண்டான விஷயங்களை பார்க்க முடியல. ஒரு 10 ரூபா குறைஞ்சதுன்னா 10 நாள் கழிச்சு ஒரு 50 ரூபா ஏறதுக்கு உண்டான விஷயமா இருக்குது. சடனா இந்த மாதிரியான நேற்று மட்டும் பாத்தீங்கன்னா நிறைய ஏறிடுச்சு. பாத்தீங்கன்னா இன்னைக்கு 1,15,000, நேற்று 1,11,000 ரூபாய் விலை. அதே மாதிரி ஈக்குவலா வெள்ளி அந்த மாதிரி தங்கத்தை விட பயங்கர வேகமா ஏறுது. இதுக்கு உண்டான அடிப்படையான காரணங்கள் என்னன்னு நீங்க பாக்குறீங்க சார்? அது
அதாவது முதல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எப்பயாவது ஒரு முறை தான் வந்து தங்கம் அதிகமா விலை ஏற இருக்கும். மத்தபடி இல்லைன்னா ஒரு நாளைக்கு ரூ. 5 ரூ. 10 தான், இல்லை அப்படியே ஸ்டாண்டர்டா இருக்கும்.
இருக்கும்.
ஆனா இப்போ கடந்த 2 வருடங்களா பார்த்தீங்கன்னா, 2024, 25 2 வருஷமே 2024 செகண்ட் ஹாஃப்னு சொல்லலாம். அதுலேருந்து பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருதோ, பிரச்சனைனா உள்ளூர் பிரச்சனை மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் நான் சொல்றது.
இல்ல ரைட். இது இதோட சேர்த்து வாரு சொல்லுவீங்களா பிரச்சனைகள்னா சண்டையை சொல்லுவோமா?
எல்லாத்தையுமே சண்டைனா ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் போர், வர்த்தக போர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஜியோ பாலிட்டிக்ஸ், இது எல்லாமே இருக்கு.
ஆமா. இருக்கு. சரி.
இது எல்லாமே இருக்கிறனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இது எது எதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 2024 டிசம்பர் 15ஆம் தேதி ட்ரம்ப் வந்து அதிபரா பதவி ஏற்கிறார்.
ம்
அதிபரா வெற்றி பெறார்.
ம் ம்
வெற்றி பெற்ற உடனே அவர் என்ன சொல்றாரு, அவருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, பல பேர் இப்போ மறந்துருப்பாங்க. இந்த மாதிரி நான் வந்து பிரதமரா வந்தேன்னா, பிரசிடெண்டா வந்தேன்னா, நான் வந்து உலகத்துல அமைதியை நிலைநாட்டுவேன் அப்படின்னு ஒரு முன்னறிவிப்பு எடுத்தார்.
ம் ம். சரி, ஓகே.
எடுத்த உடனே அந்த அனௌன்ஸ்மெண்ட் சொன்ன உடனே 2000 ரூபா ஒரு சவரன் ஒன்றுக்கு டக்குன்னு குறைஞ்சிது.
ம் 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 ம்.
ஏன்னா அமைதி வருது அப்படின்னு சரியா போக போகுது அப்படின்னு.
வருதுன்னு சொன்னா ஓகே, எல்லாம் சரியா போகுங்கிற பார்வையில. ம்.
அதுக்கு முன்னாடி இந்த வார்லாம் சூழல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
போயிட்டு இருக்கு. ஆமா,
இவர் சொன்ன உடனே உடனே விலை குறைய ஆரம்பிச்சுது. குறைஞ்ச உடனே எல்லாரும் கூட நினைச்சாங்க இன்னும் குறையுமா இன்னும் குறையுமான்னு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் அது வந்து கொஞ்சம் எப்பயுமே ஏறும், அந்த உச்சத்துக்கு போச்சு.
ஏறும்.
அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அவர் வந்து பிரசிடெண்ட்டாக பொறுப்பேற்கிறார். பொறுப்பு ஏற்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் 7150 ரூபா. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 1 கிராம் தங்கம் 7150, சில்வர் 98 ரூபா அப்படின்ற அளவுக்கு இருந்தது.
ம். இருந்துச்சு.
இதுக்கப்புறம் இவர் பதவி ஏற்றுன்னு கொஞ்சம் ஏறிச்சு.
ம்.
அந்த நேரம் பார்த்து மற்ற ஷேர் மார்க்கெட்லாம் கொஞ்சம் டவுன் ட்ரெண்டு.
ம்
அதனால ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க. இவர் வந்த உடனே பார்த்தாதுக்கு நிறைய அறிக்கை விட்டுக்கிட்டே இருந்தார். இவர் கோல்டன் விசா தரேன், இத்தனை லட்சம் ரூபா நீங்கள் டாலர் டெபாசிட் பண்ணீங்கன்னா கோல்டன் விசா தரேன் அப்படின்னாரு.
ம் ம்.
அதுக்கப்புறம் H1B visa எடுக்கணும்னா 92 லட்சம் ரூபா கொடுத்தாதான் இனி H1B விசாவே தருவேன்.
ஆமா ஆமா ஆமா. நிறைய தடைகள், ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப நிறைய இருந்துச்சு அதுக்கு.
ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய கொடுத்தாரு. ஏன்னா பொருளாதாரத்தை நிலைநிறுத்தணும்.
ம்.
ஏற்கனவே அமெரிக்காவோட பொருளாதாரம் கீழ் நோக்கி போயிட்டே இருக்கு, அதை நிலைநிறுத்தணும்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாரு.
இருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த வர்த்தக போர்னு ஒரு வார்த்தை சொன்ன பார்த்தீங்களா, டேரிஃப் வார், டேரிஃப் போட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா. எல்லார் மேலயும் வந்து வரி அதிகமா போறது, டாக்ஸ். ஓகே. ஆமா.
அதுல கனடா மேல போட்டாங்க, பிரேசில் மேல போட்டாங்க. இந்த மாதிரி போடுறப்போ சைனா மேல 50%, 75, 100, 125, 150 அப்படின்னு போட்டாங்க.
ம் ம்
அவங்களும் உனக்கு நான் சளைச்சவன் இல்லை அப்படின்ட்டு அவங்களுமே திருப்பி அகெயின்ஸ்ட் போட்டாங்க.
ம் ம்.
இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு லாஸ்ட்ல மனுஷனை கடிச்ச மாதிரி நம்ம மேலேயும் வந்துருச்சு.
நம்ம மேலே வந்துருச்சு அது. ஆமா ஆமா.
50% அந்த டேக்ஸு. 50%ன்றது எப்படின்னா, நீங்க ரஷ்யாலேருந்து க்ரூட் ஆயில் வாங்குறீங்க, அதை வாங்குனதை நிப்பாட்டினீங்கன்னா 25%, அப்படி நிப்பாட்டல அப்படின்னா 50% அப்படின்னா நம்ம நிப்பாட்டல, இவருக்கு பயந்துட்டு நம்ம ஒன்றும் நிப்பாட்டல, 50% போட்டாங்க.
ம். ம்.
அதை நம்ம அரசாங்கம் அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
பதில் சொன்னாங்க.
இது மட்டும் இல்லாம மற்ற மற்ற விஷயங்கள், ரஷ்யா உக்ரைன் வார், ஆமா
வார். ஸோ இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் தான் விலை. இப்போ சடனா பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளோட ஷேர் மார்க்கெட் குறைஞ்சதுனால தான் கடந்த ஒரு வாரத்துல இவ்வளவு சடனா விலையேற்றமா சார்? 1 லட்சத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10-11,000 ரூபாய் ஒரு 10 நாள்ல ஏறி இருக்குன்னா பெரிய சடனான ஏற்றம் அது.
ஆமா ஆமா, அது ஒரு ரீசன்.
ம்.
இதுல நான் சொன்னது இப்போ 50% தான் சொல்லியிருக்கேன் எதனால விலை ஏறுது.
சரி, விலை ஏறி. ஓகே.
இதெல்லாம் இல்லாம மற்ற அவங்க வந்து ஃபெடரல் ரிசர்வ் வங்கி, நம்ம ரிசர்வ் பேங்க் மாதிரி அவங்க வட்டி விகிதத்தை குறைச்சாங்க, உடனே இதாச்சு.
ம். ஓகே.
அதோட முக்கியமானது மற்ற நாடுகள் எல்லாமே தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சாங்க.
சைனா, இந்தியா, இத்தாலி எல்லாமே வந்து தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சு கிடுகிடுன்னு விலை ஏற ஆரம்பிச்சது.
விலை ஆட்டோமேட்டிக்கா விலை ஆரம்பிக்குது. ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கேட்டீங்கல்ல, இப்போ சடனாக என்னன்னு, இப்போ சடனாக விலை குறைஞ்சி ஏறினதுக்கு காரணம் அதுவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போடைய இதுன்னு தான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் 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 ம்
இப்போ ஒரு டென்மார்க்ல இங்கே கை வச்சாரு, இப்போ கிரீன்லாண்டை பற்றி சொல்லியிருக்காரு, மற்ற திருப்பியும் அந்த டேரிஃப் வார் தொடருது.
கிரீன்லாண்ட், ஆமா ஆமா.
இது எல்லாமே ஒட்டுக்க இதுல ஷேர்
இல்ல அப்ப உலகம் முழுக்கும் பல்வேறு நாடுகள் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக ஒரு இன்ஸ்டெபிலிட்டி வரும், அதனால இதுல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது பெட்டருங்கிற மாதிரி பண்றாங்க.
பண்றாங்க. அதுல ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு அவரு.
ம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து எவ்வளவோ பீஸா இருக்கணும்னு சொல்லிட்டு அமைதிக்காக நான் வந்து நிறைய முயற்சி எடுத்தேன்,
நோபல் பரிசை வாங்கி வச்சுக்கிட்டாரு அவரு.
எனக்கு தரல,
யாருக்கோ கொடுத்த பரிசை வாங்கி வச்சுக்கிட்டாரு. அது ஆமா
எனக்கு நீங்க தரல, அதனால இனி வந்து அடுத்த உலக போருக்குலாம் வந்தாலும் நான் அந்த அளவுக்கு நான் இது பண்ணுவேன் அப்படி இப்படி ரொம்ப ஒரு அது வந்து நாகரிகமான ஒரு பேச்சே இல்லை.
பேசுறாரு. இல்ல
உலகமே அவர் ஒவ்வொரு வார்த்தையுமே உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறவர் இந்த மாதிரி விஷயத்த சொன்னோன்னுமே ஐயோ திருப்பி அந்த ஒரு பதற்றமான ஒரு நிலைமை, அந்த வர்த்தக போர் இதெல்லாம் வர வர
இதெல்லாம் வர வர தங்கத்தினோட முதலீடு அதிகரிக்குது, வாங்குறது வந்து அதிகமாயிடுறாங்க இன்வெஸ்டர்ஸ் தான்.
இன்வெஸ்டர்ஸ், பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் வந்து இதுல
நான் சொல்றது நாம சொல்ற மாதிரி ஒரு நடுத்தர மக்கள் வாங்குற அந்த மக்கள் பார்வை இல்லாம முதலீடு செய்யறவர்கள், பிசினஸ் மேன் அதுல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி கண்ட்ரிஸ் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்ல.
அவங்களாலதான் விலை ஏறுது.
சரி,
நடுத்தர வர்க்க மக்கள் இன்வெஸ்ட் பண்ற நகை வாங்குறதுனாலயோ தங்கம் உயர்றதே இல்லை.
அதெல்லாம் இல்ல. ஓகே, சரிங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாம் நம்ம. சார் சுப்பிரமணிய சார், நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த மாற்றங்கள் தொடர்ச்சியா நடந்து இருக்கு? நம்ம திரு சாந்தகுமார் சார் சொன்ன மாதிரி கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ச்சியான ஏறுமுகத்துல இருக்குது. குறிப்பா இந்த லாஸ்ட் ஒரு 6 மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு அசுர வேகத்துல நடக்குது இந்த போர். உலகத்துல இருக்கிற போர்கள்லாம் தொடர்ந்து நடக்குது. அமெரிக்கா கொடுக்குற சாங்ஷன் தொடர்ச்சியா இருந்துட்டு இருக்கிற விஷயத்தை நம்ம பாக்குறோம். அதே மாதிரி ஃபெடரல் பேங்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறையினாலங்கிற பல்வேறு காரணங்கள் எல்லாம் சேர்ந்து அதுக்கு எந்த மாற்றமும் இல்லையா? 2 வருஷத்துல இப்படியே தான் இருக்குதா? இப்படியே இதே நிலைமை தான் தொடருமா?
அதாவது சார் சொன்னதுக்கு கருத்துக்களை தாண்டி அதை எல்லாரும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள், அதுல மாற்று கருத்தே இல்லை.
ம் ம் ம்
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்களை வந்து நான் ஒரு பிஸ்னஸ் புரோக்கர் மாதிரி பார்க்குறேன், ஸ்பெகுலேட்டிவ் பிஸ்னஸ் புரோக்கர். நம்ம முன்னாடிலாம் முன்காலத்துல பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில விலை உயரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு அந்த கம்பெனியை பற்றி ஒரு நியூஸ் எடுத்து போடுவாங்க, உடனே அந்த ப்ரைஸ் மேலே பூஸ்ட் பண்ணி விடுவாங்க, ப்ரைஸ் மேலே போக உடனே வித்துட்டு வெளில வருவாங்க.
சரி, ஒரு பூஸ்ட் பண்ணி விடுவாங்க அதை. ம் ம் ம்
ஸோ அப்படி அதை மாதிரி கோணத்துல பார்க்கும்போது இன்னைக்கு வந்து உலகத்திலேயே அதிகப்படியான தங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிற நாடு வந்து, நான் அரசாங்கத்தை பற்றி சொல்றேன், அமெரிக்கா.
சரிங்க.
8000 டன் வச்சிருக்கிறாங்க, 8122 டன் கிட்ட வச்சிருக்கிறாங்க அமெரிக்கா.
ம்
இந்தியா எவ்வளோ வச்சிருக்காங்கன்னா 800 டன் தான், ஒரு 822 டன் தான்.
ம்
ஸோ இப்போ அமெரிக்கா தான் இன்னைக்கு உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கலாம், மிகப்பெரிய கடன் வாங்கிய நாடும் அதுதான். $33 ட்ரில்லியன் கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. அதான் நம்ம அவங்களோட ஜிடிபி வந்து $27 ட்ரில்லியன், அதுல 120% கடன் வாங்கியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த கடனை அடைக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு டெய்லி வந்து இன்ட்ரெஸ்ட் மீட்டர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்கால வந்து பெரிதாக இன்னைக்கு வந்து எக்கானமி வந்து இல்லை.
ம் ம்
இவரே டேரிஃப் வார் போட்டார் வச்சுக்கோங்களேன், எப்படி வந்து அந்த நாட்டில் வந்து இம்போர்ட் பண்ண முடியும்?
ம்
நம்ம நாட்டில் வரப்போகின்ற பொருட்களுக்கு நான் விலையை உயர்த்திட்டேன் அப்படின்னா நாட்டில் எப்படி அந்த பொருட்கள் உள்ள வரும்?
விலை வாங்குறது அது இல்ல, கன்சியூம் பண்றதும் கஷ்டமாயிடல சார் அங்க.
ஸோ பொருளாதாரத்துக்கு வந்து ஒரு சிக்கலை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஸோ அதுல என்னன்னா ஒரு அட்வான்டேஜ் என்ன வருதுன்னா, தங்கத்திற்கு இப்போ வந்து விலை ஏறுறதுனால, because வந்து மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அமெரிக்காவில் வரதெல்லாம் கம்மியாயிடுத்து, ஜியோ பொலிட்டிக்கல் வாரனால வந்து பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்க வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு 6-7 மாதங்களுக்கு அப்புறமா வந்து சுமூகமாக ஆனதுக்கு அப்புறம் பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபெடரல் ரேட்ல அங்கே போட்டாலும் விலை குறைஞ்சினே வருது, இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சினே வருது. ஸோ அந்த பணத்தை வந்து வாங்கி கொண்டு அந்த டெபாசிட் எடுத்துட்டு இதுல சேஃபா இருக்கிற கோல்டுல போடுறாங்க. ஸோ அப்படி போடும்போது கோல்டோட விலை மேலே போயிட்டு இப்போ வந்து மார்கன் ஸ்டான்லி, ஜேபி மார்கன்ற ஒரு கம்பெனி ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு 1,40,000 ரூபாய் 10 கிராம் தங்கம் இன்னைக்கு விலை இருக்கு இந்தியாவில். அது வந்து இந்த வருஷ கடைசியில 2 லட்சம் ரூபாய்க்கும் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு 1,40,000 இருப்பது இன்னும் ஒரு 11 மாதங்கள் வச்சுக்கோங்களேன், 12 மந்த்ஸ்ல 2 லட்சம் ரூபாய் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
12 மந்த்ஸ்ல சொல்றீங்க.
அது வந்து அப் சைட்ல. சரி, டவுன் ஆச்சுன்னா எவ்வளவு வரும்னா 1 லட்சம் ரூபாய் போகும்.
ஓஹோ.
வெறும் இந்த 1,14,000 என்பது 1 லட்சம் தான் போகும். பட் இன்க்ரீஸ் வந்து
அப்ப எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஏற்றம் இல்ல, ஏற்றம்ங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு 80% வந்து, இறக்கம் சொன்ன ஒரு 10% தான் வருது சொல்றீங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஓகே. ம் ம்
ஏன்னா ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, வருங்காலங்கள்ட்ட ஒரு 6-7 மாதங்களுக்கு அப்புறமா அமெரிக்கால ஒரு தேர்தல் வரப்போகிறது. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு வந்து மெஜாரிட்டி இல்லை. அதாவது மெஜாரிட்டி நம்பர்ஸ்ல இருந்தாலும் அவர் கொண்டு வருகின்ற ரெசல்யூஷன்ஸ்லாம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இந்த டாரிஃப் வாரை வச்சு அவர் கொண்டு வந்த ரெசல்யூஷன் பிரேசிலுக்காக இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், மற்ற நாடுகளுக்கு மேல போட டாரிஃப் வாரை வந்து அந்த செனட்ல கொண்டு வந்தாரு.
ம் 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 ம்
அவங்க கட்சிக்காரங்களே அவருக்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. ஸோ அந்த ரெசல்யூஷன்ஸ் இதாக பாஸ் ஆகலை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீஸ் கோல்டில் அவருக்கு கிடைக்கும் போது அவங்க கையில் இருக்கிற 8000 டன் இருக்கிறத வந்து கண்டிப்பாக அவர் அடகு வச்சுட்டு அந்த எக்கானமியை ஓட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லை கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதில் வந்து அவருக்கு வந்து ஒரு அன்சர்டனிட்டி உலகத்தில். அங்கே வெனிசுலா அதிபரை வந்து சிறைப்பிடிச்சு கூட்டின்னு போறாங்க. ஓகே, எந்த ஒரு நாட்டிலையும் நம்ம வந்து என்னைக்குமே போர் தொடுக்கக்கூடாதுன்றோம், அமைதியை விரும்பினா எனக்கு நோபல் பரிசு கொடுங்கன்றாங்க. இவர் வந்து அந்த நாடு என்னோட நாடுன்றார். ஸோ இப்படி வந்து ஒரு அன்சர்டனிட்டி உலகத்துல நிலவரதுனால யாருமே வந்து புதுசா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து ஒரு நாட்டுக்கோ போயிட்டு இல்லை ஒரு பிஸ்னஸ் தொடங்குவதற்கு தயங்குகிறார்கள்.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த எந்த பொருட்களுக்கு என்னைக்கு டாரிஃப், அவர் வந்து தூங்கி எழுந்தா இன்னைக்கு ரைட் ஹேண்ட் சைட்ல எழுந்தா இந்த கண்ட்ரிக்கு டாரிஃப் போடுறார், லெஃப்ட் சைட்ல எழுந்தா இந்த கண்ட்ரிக்கு டாரிஃப் போடுறாரு மாதிரி டெய்லி வந்து ஒரு அன்சர்டனிட்டியில வந்து உலகத்தை வச்சுட்டு இருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கோல்டோட விலை, gold is a safe investment. அது வந்து அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி. ஏன்னா அவசரத்துக்கு கை கொடுப்பது வந்து கோல்டு தான். இன்னைக்கு வந்து நமக்கு ஏதாவது ஒரு கல்வி கடன் வாங்கணுமா, இல்லை வந்து வீட்டில் கல்யாணம் நடக்க போகுது, இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு சுப செலவு பண்ண போறோம், உடனே பணம் வேணும் அப்படின்னா கையில இருக்கிற தங்கத்தை வைத்துக்கொண்டு அடகு வைத்து விட்டு அந்த சுச்சுவேஷனை ஓவர் கம் பண்ணிட்டு அப்புறமா வந்து அதை வந்து மீட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பகத்தன்மையான ஒரு பொருள் இன்னைக்கு மெட்டல் இருக்குதுன்னா கோல்டு தான். அதெல்லாம் சில்வர்லாம் கிடையாது. சில்வர் மற்ற இதுக்கெல்லாம் கிடையாது.
இப்ப இதுக்கு முன்னாடி என்ன ஒவ்வொரு வீட்டுக்கு இருந்தோ இப்ப இதெல்லாம் அதுவும் நாட்டுக்கு உண்டான விஷயங்களா மாறி போறத பாக்குறீங்க. அது சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கோல்டுங்கிறத எல்லா கண்ட்ரி ஃபீல் பண்றாங்க ஆஃப்டர் ஆயில்.
ஆமா, நாடுகளை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க தங்கத்தை வந்து.
வாங்க.
ஏன் வந்து விலை மேலே போயிட்டு இருக்குன்னா, சைனால இது தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சைனா மற்றும் அந்த நாடுகள்லாம் வந்து தங்கத்தை வந்து வாங்கி அங்கே வை சேஃப்ல வச்சுட்டாங்க அவங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து உலகம் போற சூழ்நிலையில வந்து சில்வர் விலை ஏன் போனது ஏறுகிறது காரணம் வந்து சைனா வந்து has banned the exports of silver.
Okay.
இதெல்லாமே வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல். அந்த சைனா வந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், சில்வர் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா சைனா வந்து சில்வரை வந்து பேன் பண்ணிட்டாங்க எக்ஸ்போர்ட்ஸ். ஸோ இங்கே தட்டுப்பாடு வந்து ஆக ஆரம்பிச்சிடுது. அதனால தான் சில்வர் விலை மேலே போயிட்டு இருக்கு. ஸோ எதெல்லாம் வந்து இப்போ வந்து சப்ளை அண்ட் டிமாண்டுக்கு அந்த அந்த இது ரெண்டு வட்டத்துக்குள்ள வந்துடுச்சோ அந்த பொருட்களுக்கெல்லாம் விலை ஏறுகிறது. எந்த பொருட்களுக்கு வந்து டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்குதோ அந்த பொருட்களுக்கு அன்பார்ச்சுனேட்லி சப்ளையும் கம்மியா இருக்கு.
ரைட்.
ஸோ டிமாண்ட் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்றோம். இப்போ கார்லாம் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், இல்லை வந்து அரிசி கோதுமையாவது விளைவிக்க முடியும். ஆனா கோல்டு அது மாதிரி
பண்ணிருக்கோம், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிருக்கோம். ஆமா ஆமா. இத பண்ண முடியாது அப்படி.
கோல்டு பண்ண முடியாது, இது பண்ண முடியாது. So supply is limited but demand is increasing.
More. Okay
So அதனால என்ன பண்றாங்க, ஸோ அவங்க வைக்கிற விலை வைக்கிறாங்க, ஸோ மேலே போய்க்கொண்டே இருக்குது. இது Unfortunately நம்ம மிடில் கிளாஸ் இன்கம் பீப்புளும் லோ இன்கம் பீப்புளும் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க.
okay.
பட் அது வந்து பதட்டப்பட தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற கோல்டை வந்து சிறுக சிறுக சேமிக்கலாம். என்ன பணம் இருக்கோ அதுக்கு சிறுக சேமிங்க. கண்டிப்பாக இந்த விலை வந்து உயர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதனால இங்க வந்து என்னைக்காவது விலை குறைஞ்சதுக்கு அப்புறம் வாங்கலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் வருகின்ற ஒரு 4-5 வருடங்கள்ல அது நடப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்குன்னு நான் பார்க்கிறேன்.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார். சுப்பிரமணிய சார் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. என்ன, at least for next 1 year பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஏறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்கு, குறையறதுக்கு இல்லை. நீங்க ஆக்சுவலா நீங்க ஒரு 2 மாசம் முன்னாடி சொன்னது அதான் சொன்னீங்க. நிறைய வாங்க முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமா, எஸ்பெஷலி ஃபார் the consumer சொல்றேன் நான். ஸோ இன்வெஸ்டர்ஸை பத்தி நான் பெருசா நம்ம பேச நிறைய விஷயங்களை நீங்க பேசுறீங்க.
எஸ்,
நான் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கேன். இந்தியாவில் இருக்கிற ஆல்மோஸ்ட் நிறைய நடுத்தர மக்கள் இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் கோல்டுங்கிறது ஒரு கனவு தான்.
கண்டிப்பா.
எஸ்பெஷலி லோவர் மிடில் கிளாஸ்ன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தான் சீட் கட்டி வாங்குறாங்க, அப்படிலாம் வாங்குறாங்க உங்களுக்கு. ஏன்னா இது ரொம்ப புடிச்சு போடுற ஒரு விஷயமா இந்தியாவில வந்து பெண்கள் அணிவது வந்து தங்க ஆபரணங்கள் தான் உங்களுக்கு. அடுத்தது வெள்ளி இருக்கு இருந்தாலும் கூட. அப்ப இவங்க என்னதான் செய்யணும், அதுக்குண்டான சஜஷன்ஸ் சொல்ல நினைக்கிறேன். ஏறுது ஏறுதுங்கிறது எல்லாம் தெரியுது, அதுக்குண்டான காரணங்களை சொல்லிட்டீங்க நீங்க. அப்ப இந்த சூழல்ல என்ன வகையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும், எந்த காலகட்டத்துல பண்ணலாம், எப்படி கொஞ்சம் பிளான் பண்ணலாம் சொன்னீங்களா நீங்க? ஏன்னா கோல்ட் குருன்றீங்க, அதுக்குண்டான வழிகாட்டுதலே நீங்க கொடுத்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, சிம்பிளான ஒரே ஒரு விஷயம் தான் நான் அடிக்கடி சொல்வேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பொருளாதார நிபுணர் சுப்பிரமணியன் சாருக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா எப்பயுமே பொருளாதார நிபுணர்கள் அப்படின்னாலே அவங்க வந்து உட்காந்துட்டு பேசுகிற பேச்சு தங்கத்தில் என்ன ப்ரொடக்டிவிட்டி இருக்குது, அதில் என்ன வருமானம் இருக்குது, அதில் ஒன்று, அதில் டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு. இதை கேட்டு பல பேர் பண்ணாமல் போயிட்டாங்க.
பண்ணா போயிட்டாங்க.
என்ன அது மிஸ்கைட் பண்ணுற மாதிரி என்னைய பொறுத்த வரைக்கும் நான் நினைப்பேன்.
ரைட். சரி.
பட் இவர் பல சேனல்களை நாங்கள் ஒன்றா இன்டர்வியூ பண்ணியிருக்கோம் அப்படில்லாமே சொல்லுவார். ப்ளஸ் இவர் அதுக்கு மாறாக இருக்கார்.
இல்ல, ரியாலிட்டியை சொல்றாரு அவரு.
சாதாரண
நீங்க மேபி 50,000 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு எக்ஸ் அமௌண்ட் ஆஃப் கோல்ட்ல 1 லட்சத்துக்கு போட்டா அதுல என்ன வாங்க முடியும், எப்பயா வாங்கி வாங்கின்னு சொல்றாரு.
அல்ல, அதை தான் சொல்ல வரேன். என்னன்னா, சாமானிய மக்கள் அவங்க இடத்துல தான் நம்ம நின்று பார்க்கணும் எப்பயுமே.
சரி.
நான் ஒரு வியாபாரியா இருந்து பார்க்கக்கூடாது, அவர் ஒரு பொருளாதார நிபுணர்ன்ற அந்த ஒரு இதுல கண்ணோட்டத்தில் இருக்கிறத விட மக்களுக்கு என்ன தேவை.
நிபுணர். ரைட்.
ஏன்னா நம்ம சொல்ற அட்வைஸ் வந்து ஏற்கனவே பணம் இருக்காங்க பாருங்க, பெரிய பிக் இன்வெஸ்டர்ஸ், அவங்க நம்ம அட்வைஸை கேட்டு அவங்க பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
இல்ல இல்ல தெரியும்.
அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்துல எப்படி லாபத்தை சம்பாதிக்கணும், இந்த இடத்துல லாப நஷ்டத்திலிருந்து எப்படி வெளியே வரணும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
சரி.
அப்படி இருப்பாங்க அவங்களுடைய நிலைமை. ஸோ இந்த சாமானிய மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சின்ன விஷயம், எளிய விஷயம் நான் சொல்றது என்னன்னா, உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கு, இன்னைக்கு 30,000 ரூபா வச்சிருக்கீங்களா, உங்களால் 2 கிராம் வாங்க முடியுது. நாளைக்கு அந்த 2 கிராம் 50,000 ஆயிடுச்சு. ஐயோ 50,000 ஆயிடுச்சே, அப்போ 30,000 வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க.
இல்ல, பண்ணவே பண்ணாதீங்க.
1.5 கிராம் வாங்க முடியுமா? 1.5 கிராம் வாங்கிக்கோங்க. 1 கிராம் வாங்க முடியுமா? வாங்க. என்ன காரணம்னா, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்லையும் இனி வரக்கூடிய நாட்களுடைய நகர்வுகள் இதெல்லாமே பார்த்தோம்னா தங்கத்தின் விலை ஏறுவதற்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்கு.
காலங்கள்லயும்.
இன்னைக்கு $4,850 இருக்கிற ட்ராய் அவுன்ஸு அடுத்த 2030ஆம் வருடத்துக்குள்ளேயே $10,000 வரும்னு சொல்லிட்டு
கணிக்கிறாங்க அது.
அமெரிக்காவுடைய பொருளாதார நிபுணர் எட்வர்டு அவர் சொல்றாரு இந்த மாதிரின்னு. இந்த மாதிரி பல்வேறு விஷயத்துல ஜப்பான்ல ரிச் டேட் புவர் டேட்னு ஒரு புக்கு, பிரபலமான புக்கை எடுத்த ராபர்ட் சொல்லிட்டு கவஸ்கி, அவர் என்ன கியாஸ்கி, அவர் என்ன சொல்றாருன்னா, தங்கம் ஒரு இன்றியமையாத சொத்து, தங்கமும் வெள்ளியும் அடுத்த ஒரு ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய அடுத்த நாட்கள்ல real estate, share market, finance இந்த மாதிரி மற்ற எல்லா துறைகளை விட, அதை நம்ம ஏதாவது கிரவுண்டு இடம் வாங்குறோம் அப்படின்னா அதெல்லாம் விட தங்கம் ஒன்று தான் ஹைலி அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடிய விஷயம்.
புக், ஆமா. புக், ஆமா, ஆமா. சரி.
கடந்த வருடம், கடந்த ஒரு 60 ஆண்டு காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், 1960ஆம் வருஷத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 2026 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸ் 12.2% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு தங்கம்
பியூட்டிஃபுல். ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டீசென்டான ஒரு ஆவரேஜ் அது.
ஆவரேஜ். அதான். ஆனால் இந்த கடந்த 3 வருஷம் பார்த்தீங்கன்னா தாறுமாறு.
அது யோசிக்க முடியாது.
அதெல்லாம் வந்து ஆமா, 24ல மட்டுமே தங்கத்துல 21% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு.
100%, 80%, 90% அது.
25ல பார்த்தீங்கன்னா 74% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு.
பர்சன்ட். ஆமா, ஆமா, ஆமா.
அதை வெளியில பார்த்தீங்கன்னா 22% 2024ல. இந்த 2025ல பார்த்தீங்கன்னா 162%, 98 ரூபாலேருந்து 256 ரூபா.
25, 26, 4 மாசம் 5 மாசம் வெளியே. சார், சார், சார். யோசிச்சே பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சி அது.
சார் சிம்பிள் சார், அவ்வளோலாம் எதுக்கு? இந்த வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தங்கம் 12,440 ரூபா ஒரு கிராம்.
இன்னைக்கு 20 நாள் தான் இருக்கு.
ஆமா, 13,450. ஓகே, நான் நேத்து ரேட்டை சொல்றேன்.
14,250 ரூபா. பாருங்க, உங்களாலேயே வந்து நீங்க இதெல்லாம் உற்று நோக்கக்கூடிய அவங்க.
இல்ல, மொமெண்ட் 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 மாறிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, மாறுது மாறுது.
அதுதான் அதுதான். இந்த சமயத்துல நாங்களே கூட என்ன ரேட்டு அப்படின்னு இல்ல, கஸ்டமர் வந்து கேட்குறப்போ என்ன ரேட்டுன்னு போர்டில் பாக்குறோம்.
நீங்க பாத்துட்டு வரதுக்குள்ள ரேட் மாறுது. போர்டை தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
பார்த்துட்டு என்னன்னா அந்த அளவுக்கு ரேட்டு வித்தியாசம்
ஆகுது. இல்ல, ஒரே நாள்ல 3 தடவை 4 தடவை ஏறுறதை பாக்குறேன் சார்.
வரக்கூடிய.
காலையில ஒண்ணு, மதியானம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணுங்கிறத பாக்குறேன் நான்.
அதான் சார், நாங்கள் அசோசியேஷன்லேருந்து 2 நேரம் ரேட் கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
காலையில் ஒரு 9:30 மணிக்கு ரேட்டு ரிலீஸ் பண்ணுவோம்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணிக்கு ரேட் ரிலீஸ் பண்ணுவோம். சில டைமு 9:30 மணிக்கு கொடுத்தோன்னே 10:30 மணிக்கு அடுத்த ரேட் வந்துடுது. ஒரு 10 ரூபா 20 ரூபான்னா பரவாயில்ல, 400 ரூபா 500 ரூபா ஒரு கிராம் ஒன்றுக்கு
300 ரூபா. அதான் யோசி, ஒரு மாசத்துல ஏறுறது ஒரு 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 மணி நேரத்துல ஏறிடுது அது.
ஒரு மணி நேரத்தில் அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு.
ம்.
அதனால இனி வரும் காலங்களில் கூட பார்த்தீங்கன்னா, இதை குறிப்பாக சொல்ல வந்தேன் இல்லையா, இந்த 20 நாள்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா தங்கம் 15% விலை உயர்ந்திருக்கு.
ம். ஆமா,
20 நாள்ல 15%.
யோசிக்கவே முடியாது. 15%.
வெள்ளி எவ்வளோ இருக்கு அப்படின்னா 256ல இருந்து இன்னைக்கு 345, 35%.
சரி சரி. 15 நாள்ல
15 நாள் 20 நாள்ல மட்டுமே இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. பிரச்சனைகள் தீருமா அப்படின்னா இப்போதைக்கு ஒன்றும் தெரியல.
தீர்ற மாதிரி தெரியல, தொலைல எதுவும் தெரியல.
இதுல ஒரு
இதுல அரசியல் ரீதியாவோ இல்ல மத்த எதுவும் செய்ய முடியாது சார். நீங்க ஜியோ பொலிட்டிக்கல் ஒண்ணு சொல்றமே கொழிய, இப்ப அமெரிக்கா தான் இதுக்கு எல்லாம் காரணங்கிறது.
செய்ய முடியாது கண்டிப்பா.
அதுக்கு சால்வ் பண்ற மாதிரியோ பேசுற மாதிரியான ஒரு ஃபார்மர் ஸ்பேஸே இல்லையா இங்க யாருக்கிட்டையும்?
இல்ல இல்ல. இது இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
எல்லாருமே இது பலருக்கு தெரியும். பலருக்குன்னா பப்ளிக்கு தெரியாது.
ம்.
இவங்கள மாதிரி பொருளாதார நிறுவனருக்கும் எங்களை மாதிரி பிஸ்னஸ்ல அதை உற்று நோக்குறவங்களுக்கும் எல்லாமே தெரியும்.
இந்த ட்ரேட்ல இருக்கவங்களுக்கு தெரியும். ஓகே.
எப்படின்னா அமெரிக்காவுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு.
ம்.
ஒரு பின்பக்கம் ஒரு பேச்சு இருக்கு.
ஓகே.
அதை வந்து ஏகப்பட்ட டாலர் பிரிண்ட் பண்ணி விட்டுட்டாங்க ஏற்கனவே.
ம். ம். ம்.
ஒரு கண்ட்ரி வந்து தங்கம் எவ்வளோ கையிருப்பு இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக தான் கொடுக்கணும்.
ரைட்.
ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பிரிண்ட் பண்ணிட்டாங்க. அந்த கடனெல்லாம் அடைக்கணும்னா இவங்கள்ட்ட இருக்க ஒரே சோர்ஸ் தங்கம்.
தங்கம் மட்டும்தான்
தங்கம் அமெரிக்கா வந்து அவங்கள்ட்ட இருக்கிற தங்கம் தான் உலகத்திலேயே அதிகமாக முதல் நாடு.
வச்சிருக்க தங்கம். ம்.
8133 டன் வச்சிருக்காங்க கடந்த 10 வருடமாவே. அதுக்கு முன்னால இருந்து இரண்டாவது இடத்துல இருக்கவங்க யாரு அப்படின்னு பார்த்தா ஜெர்மன்.
வச்சிருக்காங்க. ம்.
அவங்க 3352 டன் வச்சிருக்காங்க.
கனெக்ஷனே இல்ல அதுக்கு அதுக்கும். ம்.
எங்கேயோ இருக்கு பாருங்க, அதுக்கு எதுக்கும் அந்த அளவுக்கு அவங்க வச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் செகண்டுக்கும். ம்.
ஆனா உலகத்துல இருக்க ஒட்டுமொத்த நாடுகள் எடுத்துட்டீங்க அப்படின்னா 31,071 டன் ஒவ்வொரு நாட்டுகையிலையும் தங்கம் இருக்கு
ம். ஓகே. மொத்தம் எல்லாம் சேர்த்து உலகத்துல இருக்க தங்கத்தோட இருப்பு சொல்றீங்க அபிஷியலா?
இருப்பு அபிஷியலா.
ஆ ஆ.
ஆனா அதை விட ஜாஸ்தி நம்ம இந்தியாவில இருக்கு.
ம். சரி.
உலகத்துல ஒட்டுமொத்தம் இருக்க நாடுகள்கிட்ட இருக்க தங்கத்தை காட்டிலும் நம்ம இந்திய மக்கள்கிட்ட இருக்கிற தங்கம் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு.
ம். நிறைய இருக்கு இருக்கு ஒரு செய்தி இருக்கு. பட் நீங்க ஒரு முதலீடாவோ இல்ல கடன் வாங்குறதுக்கு உண்டான விஷயங்களை நாடு யோசிக்க முடியாது. வீட்டுல இருக்கவங்கன்னா வச்சுக்கலாம் அதை.
எப்படி
நீங்க 31,000 டன் இருக்கிறதுனால இந்த மக்கள்கிட்ட இதெல்லாம் தாண்டி இருக்குன்றீங்க. அரசாங்கத்திட்ட 300 800 டன் தான் இருக்கு.
அரசாங்கத்துல சார், இப்ப அரசாங்கம் ஏத்திட்டு முதல்ல எவ்வளவு இருந்துச்சுன்னா நம்ம 11வது இடத்துல இருந்தோம், 720 டன் தான் வச்சிருந்தோம்.
ம். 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 சரி.
2025ல மார்ச் 31ஆம் தேதி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 876 டன் வச்சிருந்தாங்க நம்ம இந்திய அரசாங்கம்.
ம் ம் சரி சரி.
8வது இடத்துக்கு வந்துட்டான். வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி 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 அதுக்கப்புறம் இந்த இடைப்பட்ட காலத்துல அரசாங்கம்லாம் வாங்குச்சுன்னாங்கல்ல, சைனா மட்டுமே ஒரு 15 டன் வாங்கியிருக்காங்க, இந்தியா ஒரு 4 டன் வாங்கியிருக்காங்க.
ம்.
இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது 880 டன் வச்சிருக்கோம்.
80 டன். ஓகே.
ஜப்பானே நமக்கு முன்னாடி இருந்தோம் அப்படியே நிக்கிறான், 846 டன் வச்சுக்கிட்டு இன்னும் பின்னாடியில நின்னுட்டாங்க.
அப்படியே தான் இருக்காங்க.
நாம அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டும் வாங்கியிருக்காங்க. கவர்மெண்ட் வாங்கினால இதெல்லாமே ஒரு விலை ஏற்றத்துக்கு உண்டான காரணம்.
காரணமா பார்க்கணும்.
ஆமா, அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். அதை எல்லாமே இனி கூட எப்படி இருக்கும்னா அந்த கோல்டில் தான் எல்லா அரசாங்கமே இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க.
ரெடியா தான் இருக்காங்க. சரி, தொடர்ந்து பேசலாம் சார். சுப்பிரமணியம் சார், நீங்க என்ன ஃபியூச்சர்ல மக்கள் என்ன பண்ணணும்? திரு சாந்தகுமார் சார் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இனிமேல்ட்டு நீங்க சொல்ற அதே கருத்து தான் அவரும் பிரதிபலிக்கிறாரு. ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க ஒரு வியாபாரி, நீங்க ஒரு பினான்சியல் அனலிஸ்ட், நீங்க அதனால ரெண்டு பேரோட கருத்து ஒத்து போறது மக்கள் அது புரிஞ்சுவாங்க நினைக்கிறேன் நான். ஏன்னா எது ரியாலிட்டியா அதுதான் நோக்கி போன மாதிரி இருக்கிறது நம்ம குறை சொல்றதை மறந்துட்டு எனக்கு வேணும்னா வாங்குற அந்த மனநிலையோட மக்கள் இருக்குன்னா உங்களோட அறிவுரை என்னவா இருக்கும், வழிகாட்டுதல் என்னவா இருக்கு சார்?
ஒரே ஒரு சின்ன ஒரு திருத்தம் மட்டும்தான்.
ம்.
அதாவது நம்ம கையில ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம ஒரு 30 அல்லது 40% கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு 20-30% வந்து கண்டிப்பாக ஒரு லிக்விட் கேஷாக சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட். ஏன்னா நம்ம வந்து நம்ம பேசுறது வந்து மிடில் இன்கம் குரூப்பும் லோயர் மிடில் இன்கம் குரூப்பும், நம்ம வந்து பெரிய நில சுவாந்தாரர்களுக்கெல்லாம் நம்ம பேசுறோம், அவங்கள பற்றின கவலைகள்.
ரைட். ஆமா சார், நான் அவங்கள பத்தின கவலை, அவங்களோட புரிதலுக்காக தான் சொல்றேன். ஆமா, ரைட்.
ஸோ அது ஒரு 3000-4000 ரூபாய் வந்து நீங்கள் வந்து எஃப்டிலையோ சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்லேயோ வச்சுட்டு 3000 3000 6000 ரூபாய் வச்சுட்டு மீதி ஒரு 4000 ரூபாய் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டால் நாளைக்கு ஈக்விட்டி மார்க்கெட் மேலே போகும்போது அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதாவது 3 வகையான இது உங்களுக்கு இருக்கும். ஒன்று, சேவிங்ஸ் பேங்க்ல போட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரப்போகின்ற ஒரு 3-4 மாதங்களில் ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்குது, இல்லை ஒரு நல்ல சுப செலவுகள் இருக்குன்னா அங்கேருந்து எடுத்துக்கலாம் பணத்தை, அதுக்காக நம்ம சேமித்து வைக்கணும். இன்னொன்று கோல்டு, இந்த மாதிரியான ஒரு ஜாக்பாட் அடிக்கும் போது அந்த ஜாக்பாட்டை வந்து நான் நழுவ விடக்கூடாது, அதுலேயே நான் இருக்கணும். அதை தாண்டி இப்போ வந்து இந்தியா போன்ற மிகப்பெரிய வளர்ந்து வருகின்ற பொருளாதாரத்துல மிகப்பெரிய கம்பெனிகள் இருக்கு. நம்ம வந்து இப்போ 4வது இடத்துல இருக்கோம், கூடிய விரைவில் 2வது இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னா அந்த அந்த பொருளாதாரத்தில் இருக்கிற நிறுவனங்கள் வந்து லாபத்தை வந்து ஈட்டிக்கொள்ளும், அதனோட ஷேர் விலை மேலே போகும். அதுலேயும் நாம வந்து ஒரு பங்குதாரர்களாக இருக்கும்போது இந்த 3 இதுலேயும் வந்து பக்கெட்லையும் பிரித்து போட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று வந்து கீழே விழுந்தா கூட இன்னொன்று வந்து உங்களுக்கு மேலே தூக்கி சமநிலைப்படுத்தும். ஆவரேஜா வந்து அதான் நான் சொல்லுவேன், நம்ம வந்து ஆவரேஜா வந்து ஒரு 12 அல்லது 14% ரிட்டர்ன் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி போட்டா வச்சுக்கோங்க நல்லா இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு இதுல ஃபுல் பணத்தையும் அங்கே லாக் பண்ணிட்டு திடீர்னு வந்து விலை இறங்கிடுச்சுன்னா நான் கஷ்டப்படக்கூடாது.
அல்ல, நீங்க தான் இறங்க இறங்க ரெண்டு பேரும் சொல்றீங்க.
அதனால நீங்க வந்து
அதனால ஏன் நான் எஸ்பில போட்டு 7% வாங்கினதுல வாங்கி கூடாதுன்னு ஒரு யோசனை இருக்கக்கூடாதா?
இல்லை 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 சார், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அதாவது இப்போ நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, அது 1 லட்சம் வரைக்கும் கீழே போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, 2 லட்சம் வரைக்கும் போகலான்னு ஒரு அதே ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க.
சரி,
ஸோ ப்ராபபிலிட்டிஸ் இருக்கு. அதாவது நம்ம வந்து உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு அப்புறமா நமக்கு வந்து கடவுளுக்கு என்ன வித்தியாசம் இல்லைங்களா?
ஓகே ஓகே.
நம்ம சொல்லும் போது அதுல என்ன நல்லது இருக்கு, என்னது கெட்டது இருக்கு சொல்லணும். இப்படி பண்ணினீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஜாக்பாட்டை உங்களுக்கு அடிக்க வேணும். எந்த ஒரு சாதாரண குடிமகனும் வந்து எனக்கு வந்து நாளைக்கு என்ன கோடி சொன்னான்னு யாருமே வந்து ஆசைப்பட மாட்டாங்க. எனக்கு இன்னைக்கு இருக்கிற ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் மெயின்டைன் பண்ண முடியுமா, இதுல இருந்து ஒரு 10% 20% கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, அதுக்கு மட்டும் எனக்கு அட்வைஸ் கொடுங்கண்ணா. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நீங்க எல்லாத்தையும் போட்டு ஒரே கூடையில வந்து முட்டையை போட்டு எல்லா முட்டையும் போட்டீங்கன்னா ஒரு முட்டை அழுகி போயிடுச்சு வச்சுக்கோங்களேன், மீதி இருக்கிற முட்டைலாம் அழுகி போயிடும்.
ம் ம்
அதனால சொல்றேன், முட்டைகளை பிரித்து போடுங்கள். இதுல கொஞ்சம் போடுங்க, இதுல கொஞ்சம் போடுங்க, இதுல கொஞ்சம் போடுங்க. நம்ம வந்து வெறும் நம்ம வந்து கோல்ட்ல போடுன்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு தவறான உதாரணமாயிடும். ஏன்னா வந்து நம்ம பிரித்து போடும்போது ஒரு பொருளாதார இதுல ஒரு நாடு வளர்ந்து வரும்போது எல்லா திசைகளிலும் வளர்ந்து வரும். அது வந்து பொருளாதாரத்திலையும் வளர்ந்து வரும், இந்த மாதிரி சேமிப்புலையும் வளர்ந்து வரணும். அப்படி வரும்போது அதுல நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நம்மளோட வளர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 12ல இருந்து 14% வரைக்கும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு, நம்ம நாட்டுல மக்கள்கிட்ட இருக்கிற தங்கம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஜிடிபியை விட 125% அதிகமாக வைத்துக் கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்
நம்ம அதாவது நானே நீங்களா வீட்டுல தங்கம் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அது மாதிரி
வச்சிருக்கிறது ரைட். ஆமா.
145 கோடி மக்களும் வைத்திருக்கிற தங்கத்தை கூட்டினீங்க அப்படின்னா இந்தியாவோட ஜிடிபியோட 125% அதிகமா வச்சிருக்கோம்.
ம் ம் ஜாஸ்தியா இருக்கு.
ஏன்னா நம்ம வந்து அதை வந்து ஒரு
உலகத்துல இருக்கிற எல்லா தங்கத்தோட அதிகம் சொல்றாரு இவரும்.
ஆமா சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்.
ம்
நாளைக்கு நமக்கு வந்து ஒரு நீங்க சொல்றீங்களே, இப்போ அரசாங்கம் வந்து கோல்டு வாங்குறதுக்கு ரீசன் என்னன்னா, இந்திய அரசாங்கமே 1990 காலகட்டங்கள்ல தங்கத்தை அடகு வைத்து யூரோப்ல இருக்கிற பேங்க்ல அடகு வைத்து நம்ம பொருளாதாரத்தை மீட்டெடுத்தோம். அப்போ 100 டன் கிட்ட வந்து அடகு வச்சாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் இப்போ வந்து என்டிஏ அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைத்து அந்த கோல்டை வந்து மீட் பண்ணி கட்டணும். ஐயா சொல்றாரு இல்லையா, 850 டன் தங்கம் இருக்குது, அதுல அந்த 100 டன்னும் வந்து உள்ளடக்கம்.
அடக்கம்.
ஸோ அரசாங்கத்துக்கே வந்து எக்கானமி வந்து இப்ப கீழே விழும்போது கோல்டு அடகு வச்சு மீட்டெடுத்த போது மக்களும் தனி மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் வந்து தேவையாக இருக்கிறது. அதனால வந்து எதுலையும் நம்ம வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது. நம்ம எப்பவுமே வந்து சொல்லுவோம், நம்ம எதுலையுமே அகலக்கால் வைக்காம எதுல வந்து நம்ம முதலீடு பண்ணினா நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால கோல்டு சொல்றாங்க, கோல்டு நான் வாங்கி வச்சேன்னா வீட்டில் வச்சுப்பேன் நான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, லாக்கருக்குலாம் போகணும்னு அவசியமே இல்லை.
ம் ம் ரைட்.
நம்ம என்ன வாங்க போறோம், சும்மா ஒரு குந்துமணி தங்கம் கையளவு தான் வாங்க போறோம், அதை வீட்டில் பத்திரமா வச்சுப்போம்.
இல்ல இன்னை நிலைமை அப்படிதான்.
இல்லை நிறைய வாங்குறோம்னா ஆமா லாக்கர்ல வச்சுக்கலாம், இல்லை பேங்க் லாக்கர்ல வச்சுக்கலாம்.
ம்
ஸோ சேஃபாகவும் இருக்கும், செக்யூராகவும் இருக்கும்.
ஓகே
தேவையான போது அதனை வந்து உபயோகித்துக் கொள்ள முடியும். அதுக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கு, அதுதான் மிக முக்கியமானது.
இருக்கு. ஓகே, சரிங்க சார்.
ஸோ மக்கள் வந்து மக்களால் மதிக்கப்படுகின்ற ஒரு மெட்டலாக இன்னைக்கு இருக்கிறதுனால, மக்கள் மட்டும் இல்லை அரசாங்கமும் மதிக்கின்ற ஒரு மெட்டலாக இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து அதுல இன்வெஸ்ட் பண்றது வந்து இதாக தான் இருக்கும் நமக்கு.
நிச்சயமா அது ஓகே சார், ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை தங்கம் விலை உயர்ந்து கொண்டே போனால் கூட அதுல என்ன செய்யலாங்கிறதுக்கு உண்டான ரொம்ப சிறப்பான அந்த கருத்துக்களை சொன்னீங்க. நிச்சயமா முடிவு உங்களிடம் தான். நேயர்களே நிறைய யோசனைகளையும் அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் கொடுத்திருக்காங்க. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்க மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு சாந்தகுமார் அவர்கள், திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே.
வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு பேசும் நேரம் நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.